வணக்கம். csk ipl தொடர்ந்து தோத்துட்டு இருக்கு. யாரா காரணம்?
யார் காரணம்?
யார் காரணம்?
யாரு யாரு?
யாரு?
வேற யார்? அவங்க தான் காரணம்.
என்னடா அவங்களா?
ஆமா
csk தான்டா காரணம் தோத்ததுக்கு. ஆமா பின்ன சும்மா வந்துட்டு நீ பவர் பிளேல ஆறு ஓவருக்கு எத்தனை அடிக்கிறாங்க எல்லா டீமும்? எண்பது நூறுன்னு அடிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க நாற்பத்தஞ்சு தாண்ட மாட்டேங்கிறாங்கடா.
டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்கிறாங்க பவர் பிளேல.
ஆஹ் விஜய் சங்கர் நிதானமா விளையாட்டு ஒரு ஐம்பது அடிச்சாப்புல.
ஆமா,
ஆஹ் கண்டா வர சொல்லுங்க, கான்வே வர சொல்லுங்கன்னு சொல்லி சும்மா இருந்த மனுஷனை கூட்டிட்டு வந்து, அது ஏதோ பெரிய விஷயம் தான்.
அதுவும் ஐம்பது பாலுக்கு ஐம்பது ரன் அடிச்சுக்காப்ல, அதை பாரு.
சும்மா இருந்த மனுஷனை அப்படி கூப்பிட்டு விட்டு முதல் மேட்ச் நூத்தி எண்பது நான் பாட்டுக்கு வாட்டர் பாயா வாட்டர் கொடுத்துட்டு இருந்தேன்னா என்ன ஏன்டா இறக்கி விட்டீங்கன்னு அவரே கேட்கற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க.
ஆமா,
கரெக்டு தான்.
ம்
ஆனா அடிக்க ஆள் இல்லை இல்ல, அதான் முக்கியம்.
ஆமா ஆமா, நீங்க ipl ஏலத்துல மிச்சர் மட்டும் சாப்பிட்டு யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்காம இப்படி எடுத்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச்ல தோனி லாஸ்ட்ல வந்தாப்படி, அப்புறம் ஒரு நாலு ஓவருக்கு முன்னாடி வந்தாப்படி, இப்போ பத்தாவது ஓவர், அடுத்த மேட்ச் ரெண்டாவது ஓவர் வந்துருவாப்பின்னு நினைக்கிறேன்.
ஆமா முன்னாடி வந்தாப்புல ஓப்பனிங் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அதானே,
ஆசைப்படுறதுக்கு இல்ல,
ஆனா இந்த தடவை கப்பு இருக்குமா?
சொப்பு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருக்கு, அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
ஆமா அதுவும் கரெக்ட் தான்.
அதை சொல்.
இல்ல இல்ல ஆக்சுவலி இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டேன், csk ஜெயிக்க மாட்டேங்குதுன்னு மூணு மேட்ச்லயே சொல்றாங்கப்பா.
இந்த வருஷம் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன்னா, நம்ம csk மேல வச்சிருக்க நம்பிக்கை அப்படி,
ம் ம்
பத்தாவதுக்கு
இருக்கிற கேப்டன் அப்படி.
இந்த இடத்துல நான் வந்து rcb ஃபேன்ஸை பாராட்டுவேன்டா.
சாரி, கேப்டன் இல்ல, அவர் டோனி மேல வச்சிருக்க நம்பிக்கை.
ஆமா ஆமா, ஆக்சுவலி வந்து நான் rcb பாராட்டுவேன்னு சொல்லுங்க.
ஏன்னா அவங்க ஃபேன்ஸ் இருக்கிற
ஆ பதினெட்டு வருஷமா ஜெயிக்கவே இல்லைங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மளால மூணு மேட்ச்லயே
ஆனா இந்த
ஆ
ஆனா இந்த தடவை rcb ஜெயிக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா விளாண்ட மேட்ச்ல அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க.
அடுத்த மேட்ச் யார் கூடன்னு சொல்லு.
அடுத்து யாரு கூட ஆர்சி இது மும்பை என்
மும்பை கூட ஜஸ்பிரித்
மும்பை கூட
தலைவன் bumrah வந்துட்டான்,
bumrah வந்துட்டாப்ல, முடிச்சு விட்டுருவாப்ல எனக்கு தெரிஞ்சு.
வந்துட்டாரா?
ஆமா ஆமா வந்துட்டாப்லங்க.
ஏய் இல்லடா, இன்னும் மேட்ச் பார்த்த வரைக்கும் வரலடா.
bumrah வந்துட்டாப்லி.
ஆஹ் ஆக்சுவலி இது வந்து
நெசமாவா?
நிஜமா
பரவாயில்ல, csk வந்து இப்படி ஜெயிச்சிரும், அதெல்லாம் விட்டுருங்க. We know என்னது csk ன்னா என்னது?
Chennai Super Kings
Chennai Super King.
Comeback Super Kings கண்டிப்பா வர போறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல வரல, இருபத்தொன்னு என்னாச்சு?
அப்ப இருபத்தி ஆறுல வருவீங்களா?
சாம்பியன். இருபத்தி ரெண்டுல நல்லா விளையாடல, இருபத்தி மூணுல என்ன சாம்பியன்ஸ், இருபத்தி நாலுல நல்லா விளையாடல.
எனக்கு தெரிஞ்சு இல்ல இல்ல நீ சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஏழை எடுக்கும்போது பப்சிட்டி சாப்பிட்டதுதான் இதுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கம்பேக் கொடுத்துருவாங்க.
அப்படிங்கிற அடப்போங்க.
மெயினா நம்ம சப்போர்ட் பண்ண, நம்ம ட்ரோல் பண்ணா நம்மளே ட்ரோல் பண்ணி csk டீமுக்கு இன்னும் ப்ரெஷர் ஆகிடுச்சு.
ஆ அதுதான் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டிக்கெட் வாங்கிட்டா csk ஜெயிக்கணும்னா எப்படி ஜெயிக்கும்? உன்னை யாரும் வாங்க சொன்னா? இல்ல நான் வாங்கலப்பா.
வாங்க சொன்னேன்ல, ஒரு நம்பிக்கை தான் டீம் மேல. அதுக்கு இருக்கிற நம்பிக்கையை விட முடியாது.
ஆ அப்ப நீங்க தோத்தாலும் சப்போர்ட் இல்லைங்க பண்ணணும்.
சப்போர்ட்டு தான் இப்பயும் சப்போர்ட் தானே அடுத்த மேட்ச் விளையாடுவாங்க,
ஆ
எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை வந்து
ஜெயிப்பாங்க.
ம்
இப்ப இந்தியா தோத்துருக்கோம்
டிக்கெட் ரேட்டு.
ம்
அப்படின்னு நினைச்சு யாரும் போய் உட்கார மாட்டாங்க. இந்த மேட்சாவது ஜெயிச்சிரும், இந்த மேட்ச் ஜெயிச்சிரும் அப்படிதான் எல்லாரும் டிக்கெட் வாங்கி போய் உட்காருவான்.
இன்னும் பத்து மேட்ச் இருக்கு.
இல்ல சப்போர்ட் பண்ணலாம், ஸ்டேடியமே அமைதியா இருந்தா எப்படி அடிப்பாங்க? ஸ்டேடியத்துல கத்தலாம்.
ம்
இல்ல நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தேன்னு வச்சுக்கேன்,
ம்
ம்
நடந்த மேட்ச்ல csk ஃபர்ஸ்ட் மேட்ச் தோக்கும், மீதி மேட்ச் எல்லாம் ஜெயிக்கும்.
ம்
ஆனா இப்ப ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சுட்டாங்க, மீதி மூணு மேட்ச் விட்டுட்டாங்க.
இதுல மும்பை நீங்க எடுத்துக்கங்க, ஃபர்ஸ்ட் மேட்ச் தோக்கி மீதி எல்லாமே ஜெயிக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் மேட்சும் தோத்துது, மீதி மேட்சும்
செகண்ட் மேட்சும் தோத்துருச்சு. ஆனா இவங்க ஜெயிச்சிட்டாங்க.
அது ஒரு மேட்ச்.
bumrah வந்துட்டாப்லயே. bumrah
அதுதான் அதுதான்
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப மும்பை ஜெயிக்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு கொஞ்சோண்டு எனக்கு பயமா
நாங்க கம்பேக் கொடுத்து பிளே ஆஃப் வருவோம்.
எப்பா இதே மாதிரி இதே மாதிரிதான்ப்பா நானும் நினைச்சேன்.
இருந்தது. என்ன தெரியுமா பயம்? நான் சொல்றேன் என்ன பயம்னு கேளுங்க. ஆ
எது ஹைதராபாத் டீம் எல்லாம் பார்த்து மிரண்டுட்டேன் நான்.
ஆ ம்
அவங்க பேட்டிங் வரிசையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுங்க,
முதல் மேட்ச்
ஆமா,
பார்த்தாலே நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, இந்த வருஷம் ஹைதராபாத் தாண்டா அடிக்க போகுது. ஆனா அவங்களவே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆள் ஆளுக்கு.
ஆக்சுவலி எனக்கு என்ன பயம்னா பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படியே தலைகீழ திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள்ல இருக்கிறது லாஸ்ட் நாள்ல போயிருச்சு.
ஆமா ஆமா,
ஆக்சுவலி அது ஒண்ணு. இன்னொன்னு, எனக்கு மும்பை மேட்ச் பார்க்கும்போது ஒரு இது இருந்துட்டே இருந்துச்சு, எங்கடா பங்காளி நம்மளை விட ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல பவர்ஃபுல்லா முன்னாடி போயிடுவாங்கன்னு பயம்.
பாய்ஸ் முன்னாடி போயிருவோன்னு பங்காளி.
ஆனா நம்ம முன்னாடியே தான் வர.
பின்னாடியே தான் புடிச்சுக்கிட்டு வராங்க இல்ல. அதனால எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் அது மட்டும்தான்.
ஆனா
ஆக மொத்தத்துல இன்னும் பத்து மேட்ச் இருக்கு. csk மும்பை எல்லாம் கம்பேக் கொடுத்து நீங்க வேணா பாருங்க. நம்ம இதே மாதிரி வீடியோ அடுத்து பேசும்போது
நம்மள்ட்ட பவுலர் கம்மியா இல்ல பேட்டர் கம்மியா?
பவுலிங் பவுலிங் நல்லா பவுலிங் நல்லா இருக்கு.
நம்ம கிட்ட எல்லாமே கம்மி தான். மத்த டீம் ஸ்ட்ராங்கா நம்ம வீக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம தான் வீக்குங்க.
ஒருவேளை மும்பை இல்ல, மும்பை ஃபர்ஸ்ட் மேட்ச் வேணே தோத்துருப்பாங்களோ?
ம் ம் வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா இந்த வருஷம் எனக்கு என்ன தெரியுமா, இந்த லாஸ்ட் மூணு மேட்ச்லயுமே இவங்க ரொம்ப எஃபர்ட் போட்டு அடிக்கலையோன்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கு.
சரி. ம் ஆமா, எல்லாரும் ரன் அடிக்கிறதுக்கு எஃபோர்ட் போட்டா இவங்க எப்படிடா கம்மியூன் ரன்ல தோத்து ரன் ரேட்டை குறைய விடாம பாத்துக்கலாம்னு அடிக்கிற மாதிரியே இருக்கு.
அது எல்லாருமே சொல்றாங்க.
இல்ல நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த லாஸ்ட் மேட்ச்ல எல்லாம் எப்படி எதிர்பார்த்தேன் தெரியுமா, இப்ப அடிச்சிருவான், இப்ப சிக்ஸ் போயிரும், இப்ப ஃபோர் போயிரும், அந்த மாதிரியே இப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ம் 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 இப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இந்த மேட்ச் முடிஞ்சதுதான் மிச்சம் இல்ல.
ஆமா
ஓகே, ஏன் ஓகே, இப்ப இதெல்லாம் விஷயமே இல்லைங்க. csk மும்பை கண்டிப்பா டாப் ஃபோர்ல வருமா வராதா?
வரு
மே மாசம் வரைக்கும் டைம் இருக்கு, பாப்போம் வருதா இல்லையா.
ஃபர்ஸ்ட் நாலு மேட்ச்ல முடிவு பண்ணக்கூடாது எதையுமே.
ஓகேவா? ஆமா, நீங்க அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் பிரதர்ஸ கோயம்புத்தூர் பிரதர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கலன்னா
இல்ல எனக்கு மனசு விட்டுருச்சோன்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா வரட்டுங்களா?
பண்ணிருங்க.
பாய்.